இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Revit architecture வந்து quantity take off structural column எப்படி இதை டேக் ஆஃப் எடுக்கிறன்றதை பற்றி பார்ப்போம். இந்த சேனலில் வந்து நீங்கள் Revit architecture and start bureau and twin motion சம்மந்தமான அப்டேட் இன்னோவேஷன் வீடியோவை நீங்கள் ஒவ்வொரு நாளும் அப்டேட் ஆகும் போய் செக் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் structural column quantity take off. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ஆப்ஷனில் இந்த இதை பெற்றுக்கொள்ளலாம். வியூன்னு ஒரு ஆப்ஷன் போயிட்டு இதை வந்து ஷெடியூல்னு இருக்குது. இதுக்கு போயிட்டு ஷெடியூல் குவான்டிட்டின்னு கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு மெத்தட். செகண்ட் வந்து இங்கே பாருங்கள் ப்ரொஜெக்ட் ப்ரௌசரில் இருக்குது. இதில் வச்சு பார்த்தீங்கன்னா சொன்னால் வராங்க லெஜண்ட் ஷெடியூல். இங்கே போயிட்டு நீங்கள் செய்ய வேண்டியது இதெல்லாம் வச்சு ரைட் கிளிக் பண்ணி நியூ ஷெடியூல் அண்ட் குவான்டிட்டி கொடுத்தா ரெண்டுமே அதே அதே ப்ரொசீஜர் தான். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஸ்ட்ரக்சரல் கொலம் இருக்குது, அதை கொடுங்க. கொடுத்துட்டு ஓகே ஓகே பண்ணின்னு சொன்னால் இதில் வந்து ஐம்பத்தேழு ஐட்டம் இருக்குது. நம்மளுக்கு ஷெடியூல் பண்ணுறதுக்கு குவான்டிட்டி டேக்கப் எடுக்கிறதுக்கு கொலம் சம்மந்தமான உதாரணத்துக்கு அதில் அசம்பிள் மார்க் பேஸ் லெவல், அதே மாதிரி பேஸ் லெவல் தேவையான ஆட் பண்ணலாம். இது மாதிரி கவுண்டிங் தேவையான ஆட் பண்ணிக்கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷன் தேவையான ஆட் பண்ணிக்கொள்ளலாம். அதாவது வந்து அதில் ஹைட் வெயிட் தேவையானது நம்மளுக்கு, எனக்கு தேவை இதில் family தேவை, மற்றது வால்யூம். ஓகே, எனக்கு இவ்வளோ தான் தேவை. அடுத்தது லெவலும் தேவைன்னா லெவல் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். லெவல் ஒரு base level, top level add பண்ணிவிட்டு இப்போ ஓகே கொடுத்தீங்கன்னு சொன்னால் நம்ம நம்ம கொடுத்த எல்லாமே இங்கே இது ஃபவுண்டேஷன் லெவல், பேஸ் லெவல். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் டாப் லெவல் வந்து எல் ஒன். அதே மாதிரி செப்பரேட் செப்பரேட் அது குவான்டிட்டி டேக்கப்படுத்திருக்கு. ஃபவுண்டேஷன் லெவல்லேருந்து எல் ஒன் வரையும், எல் ஒன்னிலேருந்து எல் டூ வரையும், எல் த்ரீலேருந்து எல் ஃபோர் வரையும், எல் ஃபோர்லேருந்து எல் ஃபைவ். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வழங்கும். இதில் வந்து ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தா ஓகே இங்கே இருக்குது. இது லெவல் ஃபைவ் வரை கட்டிலும் குவான்டிட்டி டேக் ஆஃப் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம இதில் வேறு ஒன்றும் இல்லை. இதை வந்து டோட்டலாக நம்மளுக்கு டோட்டல் தேவைன்னு சொன்னால் அந்த quantity take off level by லெவலில் அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இங்கே பாருங்கள், ப்ராப்பர்ட்டிஸில் வைத்து Field filter sorting and grouping இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் ஃபில்டர் சார்ட்டிங் அண்ட் குரூப்பிங் இதில் வந்து லெவல் பை லெவலாக அல்லது வந்து family அல்லது வால்யூம் என்ன மாதிரி சரி உங்களுக்கு சார்ட் பண்ணிக்கொள்ளலாம். நான் டாப் லெவலில் வச்சு கொடுத்துட்டு இதையும் டிக் பண்ணிவிட்டு பிளாங்க் லைன் வரணும் ஒவ்வொரு இதுக்கு இடையில கொடுத்துட்டு கிராண்ட் டோட்டல் ஓகே எல்லாமே கொடுத்துட்டு அப்ளை பண்ணீங்கன்னா நான் ஓகே. இங்கே பாருங்கள், எல் ஒன்னில் ஃபவுண்டேஷன் லெவலில் இருந்து சாரி ஃபவுண்டேஷன் லெவலில் இருபத்தஞ்சி நம்பர்ஸ் குளம் இருக்குது. அதே மாதிரி இதில் ஒவ்வொரு குளத்துலையும் வந்து வால்யூம் பார்த்தீங்கன்னா சைவ தசம் ஆறு எட்டு மூன்று ஆறு எட்டு மீட்டர் கியூப். நீங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் செப்பரேட்டாக வரும். இதே நீங்கள் மொத்த டோட்டல் காலம்ஸ் வந்து நூற்றி இருபத்தஞ்சி இப்போ ஒவ்வொரு லெவலுக்குரியது. இதே நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது டோட்டல் கியூபிக் மீட்டர் எடுக்கணும்னு சொன்னால் அதை எப்படி எட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ டோட்டலாக ground floor, first floor, second floor, third floor வைஸாக நம்மளுக்கு குவான்டிட்டி டேக் ஆஃப் எடுக்கணும் குளத்துலன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு சிம்பிள் ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே போய்ட்டு ப்ராப்பர்ட்டிஸில் அதே இதை வச்சுக்கொண்டு ஃபீல்டு போனீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள் சார்ட்டிங் அண்ட் குரூப்பிங் இருக்குது. அது ஃபார்மேட்டிங். இதில் வந்து வால்யூம் தான் தேவை நம்மளுக்கு. இந்த ஆப்ஷனை சேஞ்ச் பண்ணிக்கொள்ளுங்க. வால்யூம் கொடுத்துட்டு இதில் வந்து என்ன செய்யணும், நோ கல்குலேஷன் எழுதி கல்குலேட் டோட்டல் கொடுத்துட்டு சரியா. இப்போ ஓகே பண்ணீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் லெவல் பை லெவலாக ஆட் பண்ணப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு லெவல் டூவில் வந்து பதினாறு தசம் எட்டு மூ எட்டு எட்டு மீட்டர் கியூப்பும், இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் லெவல் ஒன்னில் வந்து இருபத்தி நாலு தசம் மூன்று மீட்டர் கியூப்பும், அதே மாதிரி இருபத்தி நாலு தசம் மூன்று அடுத்தது ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குது. இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டோட்டல் நம்மளுக்கு நூற்றி பதினாலு தசம் சைபர் எட்டு மீட்டர் கியூப். இது ஸ்ட்ரக்சரல் கோலத்துக்கு இப்படி தான் குவான்டிட்டி டேக் ஆஃப் எடுக்கிறது Revit ஆர்கிடெக்சரில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு டிப்ஸில் சந்திப்போம்.